Coming out of the marriage, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்டர்நெட் இருக்கிறதால வந்து இப்போ நிறைய பேர் இந்த யங்ஸ்டர்ஸ் இந்த ஸ்டார்டிங் லாட் ஆஃப் இந்த புது புது கம்பெனி வந்து ஸ்டார்ட் அப் வந்துட்டு இருக்குது. இப்போ ஸ்டார்ட் அப்ன்றது வந்து எக்கோ சிஸ்டம் பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு என்கரேஜ்மெண்ட் இருக்குது, ஃபண்டிங்லாம் நடக்குது. உங்களுடைய பார்வையில் வந்து இந்த காலத்து வந்து ஒரு யூத் இப்போ வந்து நான் பார்க்குறது வந்து ஒரு சில பேர் வந்திருக்காங்க, இந்த கம்பெனி உருவாக்கணும், சாதிக்கணும், அதே மாதிரின்ட்டு. இப்போ நிறைய பேர் வந்து எப்படி உங்களுடைய பார்வையில் எல்லாமே வந்து ஒன்று சாதிக்கணும் அந்த ஒரு விழிப்புணர்வு இருக்கா, இல்லை எப்படி அவங்க வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தோணுது?
இந்த கடந்த ஒரு 10-15 வருஷத்தில் இருக்கிற மாதிரி பொருளாதாரத்தின் நிலை வாய்ப்பு எப்பவுமே கிடையாது நம்ம நாட்டில். இந்த கடந்த 2-3 தலைமுறை 5 தலைமுறையில் நம்ம இப்படி பார்த்தது இல்லை. இல்லை 47லேருந்து பார்த்தாலும் இந்த 2000 இதுலேருந்து தான் ஓரளவுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு. இல்லைன்னா நீங்கள் ஏதோ தொழில் பண்ணணுன்னா நீங்கள் என்ன, நீங்கள் பிர்லா ஃபேமிலியா, டாட்டா ஃபேமிலியா, நீங்கள் எந்த ஃபேமிலின்னு கேட்பாங்க முதல்லலாம். இல்லைன்னா மித்தவங்க அப்படி வாய்ப்பே இல்லை. இது உலகம் முழுக்கமாக இது ஓரளவுக்கு ஒன்று. அவருக்கெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக வந்தது, நம்ம கொஞ்சம் லேட்டாக வருது, அவ்வளோதான். இது அடிப்படையாக இதுக்கு நம்ம கேபிட்டலிசம்னு சொல்லுவோம் முதல்ல எல்லாமே. கேபிட்டலிசம் என்ற வார்த்தை எதனால வந்ததுன்னா, அந்த முதல்லன்றது சில குடும்பங்கள் கூட மட்டும்தான் இருக்கும். அது இல்லாமல் தொழிலன்றது வாய்ப்பு இல்லை. ஏதோ நீங்கள் பீடி கடை வச்சுக்க முடியும், அதுக்கு மேலே வாய்ப்பு இல்லை. இதனாலே அதுக்கு கேபிட்டலிசம்னு சொன்னோம். அது ஏதோ எல்லா தேசத்தில் இருக்கும், ஒரு 10-20 ஃபேமிலி இருக்கும், அவரே தான் பிஸ்னஸ் நடத்துவாங்க. மித்தவங்க எல்லாம் இல்லை வேலை பண்ணிக்கணும், இல்லை ஏதோ விவசாயம் அது இது பண்ணிக்கணும். இந்த கேபிட்டலிசம்ன்றது மாறி போச்சு. இப்போ நாம் இதுக்கு மார்க்கெட் எக்கானமின்னு சொல்லுவோம். இது இப்போது கேபிட்டல்னால, இந்த முதல்னால தொழில் நடக்கலை, மார்க்கெட்னால நடக்குது. It's market driven. இப்போ கேபிட்டல்ன்றது உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா இருந்தால் எல்லாருக்கும் கேபிட்டல் இருக்குது, முதல்ல எல்லாருக்கும் கிடைக்கும்.
ஓகே, யா
உங்களுக்கு தேவையான புத்தி திறமை நீங்கள் காட்டினீங்கன்னா கேபிட்டல்ன்றது இருக்குது.
யா
இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தில் பிறக்கணும்னு ஒன்றும் தேவை இல்லை.
யா கண்டிப்பாக.
இதனால அந்த கேபிட்டலிசம் போயிடுச்சு. இப்போது எந்த தொழில் பேக்ரவுண்ட் இல்லாத ஃபேமிலி இந்த பிறந்தவங்க எல்லாமே சடனாக ஒரு தொழிலாக இருப்பவங்க வெற்றிகரமாக வளர்ந்துடுவாங்க. எல்லாருமே இப்படி பண்ணிக்கணுமா? எல்லாரும் இப்படி பண்ணிக்கணும் தேவையில்லை. ஆனால் கட்டாயமாக நம்ம நாட்டில் என்டர்பிரைஸ், இந்த ஆண்டர்ப்ரனர்ஷிப்ன்றது கட்டாயமாக நிறைய வளர்த்தணும். இந்த நோக்கத்தில் தான் நாம் இந்த இன்சைட்ன்றது ப்ரோக்ராமு, பிஸ்னஸ் ப்ரோக்ராம் நடத்துகிறோம். என்னதுக்குன்னா இது ரொம்ப தேவையானது. என்டர்பிரைஸ் ரொம்ப தேவை நமக்கு.
இது நம்ம நாட்டில் ஒரு டிஸ்அட்வான்டேஜை நமக்கு அட்வான்டேஜாக நாம் மாற்றிட்டோம். இல்லை அப்படி வந்துருச்சு, நமக்கு அமைஞ்சிருச்சு. என்னன்னா, ஒரு தோராயமாக ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அப்போது 93% ஆஃப் இந்தியாஸ் பாப்புலேஷன் எல்லாம் self employed. Only 7% was employed ஒரு 25-26 இயர்ஸ் ஆகும். இப்போது அந்த இது கொஞ்சம் மாறி இருக்குது. அப்ராக்சிமேட்லி மேபி அபவுட் 15 to 17%, ஒரு 17% இப்போ எம்ப்ளாய்மெண்ட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். மித்தவங்க எல்லாம் self employed still.
Okay,
Self எம்ப்ளாய்டான என்னன்னா, யாரோ ஒருத்தர் ஒரு நாளில் 3 கிலோ கத்திரிக்காய் விற்றுறாங்க. இது ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் தான். 30 கிலோ இல்லை, இல்லை 30 டன் இல்லை, இல்லை 30 மெகா டன் இல்லை, 3 கிலோ. 3 கிலோ இங்கே ஒரு ஆள் வச்சுருப்பான், அங்கே ஒரு ஆள் வச்சுருப்பான், அங்கே ஒரு ஆள் வச்சுருப்பான். இதெல்லாம் என்டர்பிரைஸ் தான். 3 கிலோ விற்றணுன்னாலும் அதுக்கு ஒரு திறமை வேணும்.
கண்டிப்பாக.
எங்கே உட்காந்துக்கணும், என்ன சொல்லணும், என்ன பேசணுன்றது திறமை வேணும்.
ம் யா யா யா
வேலைக்கு போகிற மாதிரி இல்லை, இது வேறு மாதிரி திறமை.
ம் ஓகே.
இது இந்த திறமை நாட்டு முழுக்கமாக இருக்குது நமக்கு. என்னத்துக்கு பொருளாதாரம் வளராமல் வேலை இல்லாதனால எல்லாருமே ஏதோ ஒரு வழி தேடினாங்க. அவரவர் திறமைக்கு அனுசாரமாக, வாய்ப்புக்கு அனுசாரமாக ஏதோ ஒரு வழி தேடினாங்க. இந்த வழி தேடினதுனால அந்த என்டர்பிரைசிங் ஒரு மனநிலை, அந்த என்டர்பிரைஸ்ன்ற ஒரு மனநிலை எல்லார் மனத்துலேயும் அந்த ஒரு பிஸ்னஸ் மென்டாலிட்டி இருக்குது. ஒரு சின்னது பண்ணாலும் பெருசு பண்ணாலும் அந்த தன்மை வேணும். சும்மா வேலைக்கு போய் 10 மணிக்கு போய் 5 மணிக்கு திரும்பி வர்றது வேறு விஷயம். ஏதோ யாரோ ஒருத்தர் சொன்னது செஞ்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை நடந்து போயிடும். ஏதோ ஒன்று தொழில் பண்ணணுன்னா எங்கே உட்காந்துக்கணும்? 3 கிலோ கத்திரிக்காய் விற்றணுன்னாலும் எங்கே உட்காந்துக்கணும், என்ன சொல்லணும், அது எங்கேருந்து வாங்கணும், எந்தெந்த காலத்தில் எங்கெங்கே கிடைக்கும், எங்கே போனால் அதிகமாக கம்மியாக ரேட்டுக்கு கிடைக்கும், எங்கே போனால் அதிகமாக விற்ற முடியும், எல்லாமே புரிஞ்சுக்கணும். மார்க்கெட்டே புரிஞ்சிருச்சு அவனுக்கு, கத்திரிக்காய் மார்க்கெட்டு. இப்போது அவனை ஸ்கேலப் பண்ணணும், அவ்வளோதான். அந்த ஸ்கேலப் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் நம்ம நாட்டில் கொஞ்சம் திறமைக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. என்னன்னா, நாம் வெறும் ஃபேமிலிக்குள்ளேயே வளர்த்து வந்திருக்காங்க நிறைய பிஸ்னஸ். நம்ம நாட்டில் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ரொம்ப இருக்குது. தோராயமாக ஒரு 250 கோட்டிலேருந்து 750 கோடி அங்கே வந்து நின்றுடுவாங்க ஃபேமிலிஸ். பெரிய பெரிய ஃபேமிலின்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து நின்றுடுவாங்க. அதை தாண்ட முடியாது ஒரு நாள். என்னத்துக்குன்னா, அதை தாண்டணுன்னா இப்போது கையில் இருக்க கண்ட்ரோல் விட்டுட்டு வேறு ப்ரொஃபஷனல்ஸ் நம்பர் மாதிரி வெறும் நான் நம்ம பையனே பண்ணிக்கிறான்ற தன்மை இல்லாமல் வேறு யாரோ ஒரு 10 பேர் வச்சு பண்ணுற ஒரு திறமை வேணும். வேறு முக்கியமாக அந்த ஒரு மனநிலையில் ஒரு பவுண்ட்ரி தாண்டணும். அந்த பவுண்ட்ரி தாண்டணுன்னா நம்பிக்கைனால பிஸ்னஸ் நடக்கிற பதிலாக சிஸ்டம்ஸ்னால நடக்கிற ஒரு தன்மை வரணும்.
இப்போ முக்கியமாக இந்த சாஃப்ட்வேரு, இந்த IT business வந்ததுனால நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருச்சு. என்னென்னா சிஸ்டம்ஸ். இங்கே யாரும் நம்ப தேவையில்லை, எல்லாமே சிஸ்டம்ஸ் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் அப்படி தானே, எல்லாமே சிஸ்டம்ஸ் இருக்குது. கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணால் எல்லாமே அங்கே இருக்குது. இதனால இப்போது அந்த வாய்ப்பு வளருது, ஒரு பெரிய அளவுக்கு வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
விளையாட்டாய் வியாபாரம், எளிதாய் வெற்றி, நரம்பு புடைக்காமல் வியாபார சம்பாஷணை, இப்படி நம் கண்ணோட்டத்தையே மாற்றியமைக்கும் நிகழ்ச்சி சத்குரு வழங்கும் ஈஷா இன்சைட். முன்னெப்போதும் இல்லாத வகையில் வியாபாரத்துறையில் இருப்போரை முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்லும் விதமாக உலகின் தலைசிறந்த CEO பயிற்றுனராக அறியப்படும் திரு ராம்சரண் அவர்களும் யோகியும் ஞானியுமான சத்குரு அவர்களும் இணைந்து வழங்கும் இந்த நிகழ்ச்சியில் இந்திய பொருளாதாரத்தை இழுத்துச் செல்லும் வியாபார வல்லுநர்களுக்கான ஆழமான செயல்முறை விளக்கங்கள் நடைபெறுகின்றன.
If you want to run a business, whatever kind, essentially running an organization means in some way you're managing maybe 1,000 minds or 10,000 minds. If you cannot even manage yours, how are you going to manage everybody else's?
இந்நிகழ்ச்சி வியாபார உத்திகளை சொல்லிக் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உள்நிலையிலும் நம்மை சமநிலையில் வைத்திருப்பதற்கான கருவிகளையும் கொடுக்கிறது. வளரும் சிஇஓக்களுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ள இந்நிகழ்ச்சி திரு KV Kamath, Murugappa குழுமத்தின் வெள்ளையன் சுப்பையா, அப்பல்லோ மருத்துவ குழுமத்தின் நிறுவனர் டாக்டர் பிரதாப் ரெட்டி, விளம்பரத்துறையின் ஜாம்பவான் திரு பிரசுன் ஜோஷி போன்ற உலகின் மிகச்சிறந்த தொழில் தலைவர்களால் வழிநடத்தப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவின் தலைசிறந்த தொழில் அதிபர்கள் தங்கள் ஆலோசனைகளை நேரடியாக வழங்குகிறார்கள். இவர்களுடன் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளவும் அவர்களது அனுபவத்தை பாடமாக கற்கவும் தகுந்த சூழ்நிலை உருவாக்கப்படுகிறது. இதுபோல் தன் வாழ்வில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்கள் பலர் தங்கள் வெற்றியின் ரகசியங்களை நம்முடன் பகிர்ந்து கொள்ள சங்கமிக்கும் ஒரு நிகழ்ச்சி ஈஷாவின் இன்சைட் நிகழ்ச்சி.
I would think there's a business context, there's an individual personal context, and now there is a spiritual context. And entirely appropriate that a spiritual leader takes the lead, as it were.
My journey, GMR Group journey, a small entrepreneur journey to a dream of building a organization, to building the national assets.
Bringing together of different resources which help you really get an Indian perspective. It's lived up to all the expectations that I had.
இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் நடைபெறுகிறது. தன் வியாபாரத்தை உலகச் சந்தையில் புகுத்தும் எண்ணத்துடன் தொழில் தொடங்கியுள்ளோர், தொழில் முனைவோர் இதில் கலந்து கொள்ளலாம். உயிரோட்டமான இந்திய மேலாண்மை தத்துவ முறைப்படி இந்த நிகழ்ச்சி வழங்கப்பட்டு வருகிறது.
நான் உலகம் முழுவதும் நூற்றுக்கணக்கான வியாபார ஆலோசனை மற்றும் கருத்தரங்கங்களில் கலந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இதுபோன்ற ஒரு நிகழ்ச்சி உலகிலேயே முதல் முறையாக பார்க்கிறேன் என்கிறார் உலகின் தலைசிறந்த CEO பயிற்சியாளர் திரு ராம்சரண் அவர்கள். இந்நிகழ்ச்சியில் பங்கு கொள்வதன் மூலம் வரும் வருடங்களில் உங்கள் தொழிலை சில மடங்கு பெருக்குவதற்கான திட்ட ஆலோசனையை பெறலாம். நம்முடன் ஒத்த தொழில் தலைவர்களுடன் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளலாம். இமாலய வெற்றிகளை எட்டிய தொழில் தலைவர்களுடன் நேரடி விவாதங்களிலும் கலந்துரையாடல்களிலும் ஈடுபடலாம்.
This is an unbelievable combination of spirituality and business coming together to help people's aspirations to be taken to its next level.
இவை அத்தனையும் ஈஷா யோகா மையத்தின் ரம்மியமான சூழலில் உலகத்தரம் வாய்ந்த வசதிகளுடன் நடைபெறுகிறது.